இது கதையோசை Deepika Arun வழங்கும் மகாத்மா காந்தி எழுதிய சத்திய சோதனை, தமிழில் அமரர் கல்கி, இரண்டாம் பாகம், அத்தியாயம் ஒன்று. ராய் சந்தர். பம்பாய் துறைமுகத்தில் கடல் கொந்தளிப்பாய் இருந்ததென்று சென்ற அத்தியாயத்தின் இறுதியில் கூறினேன். அரபிக் கடலில் ஜூன் ஜூலை மாதங்களில் இவ்வாறிருப்பது ஆச்சரியமன்று. ஏடன் துறைமுகத்திலிருந்து அலைகள் அதிகமாகவே இருந்தன. அநேகமாக பிரயாணிகள் எல்லாரும் நோய்க்குள்ளாயினர். நான் மட்டும் பூரண சௌக்கியத்துடன் இருந்தேன். கப்பலின் மேல்தட்டில் நின்று பெரிய பெரிய அலைகள் வந்து மோதும் காட்சியை பார்த்து கொண்டிருப்பேன். காலை போஜனத்தின் போது என்னைத் தவிர வேறு ஒருவர் அல்லது இருவரே சாப்பிட வருவார்கள். ஓட்மீல் கூழ் அடங்கிய தட்டுகளை மிகவும் எச்சரிக்கையுடன் மடியில் வைத்துக் கொண்டு உண்போம். சற்று அஜாக்கிரதையானால் மடியெல்லாம் கூழாகிவிடும். புறத்தில் அடித்த புயலைப் போல் என் அகத்திலும் ஒரு புயல் அடித்துக் கொண்டிருந்தது. ஆனால் புறப்புயலால் நான் கலங்காதது போலவே அகப்புயலினாலும் கலங்கவில்லை என்று சொல்லக்கூடும். சாதி கட்டுப்பாட்டுத் தொல்லை என்னை எதிர்கொண்டழைக்கும் என எதிர்பார்த்தேன். பாரிஸ்டர் தொழில் தொடங்கும் விஷயத்தில் எனது அதைரியத்தை பற்றி முன்னமே சொல்லியிருக்கிறேன். மற்றும் சீர்திருத்தக்காரனான நான் சில சீர்திருத்தங்களை எவ்வாறு ஆரம்பிக்கலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் நான் எதிர்பார்த்தவற்றை விட அதிக கஷ்டங்கள் எனக்கு காத்திருந்தன. என் தமையனார் என்னை சந்திப்பதற்காக துறைமுகத்துக்கே வந்திருந்தார். அவர் ஏற்கனவே டாக்டர் மேத்தாவுடன் அவர் சகோதரருடனும் அறிமுகம் செய்து கொண்டிருந்தார். டாக்டர் மேத்தா தமது வீட்டிலேயே நான் தங்க வேண்டுமென்று வலியுறுத்தியபடியால் நாங்கள் அவர் வீடு போந்தோம். இவ்வாறு இங்கிலாந்தில் ஆரம்பமான பழக்கம் இந்தியாவில் வளரலாயிற்று. நாளடைவில் அது எங்கள் இரண்டு குடும்பங்களுக்குள்ளும் நிரந்தரமான நட்பாக முதிர்ச்சியடைந்தது. என் தாயாரை பார்க்க வேண்டுமென்று என் உள்ளம் தவித்தது. இறைவனடி சேர்ந்து விட்டாரென்றும் இனி தமது பூத உடலினால் என்னை வரவேற்று வாஞ்சையுடன் தழுவி மகிழப்போவதில்லை என்றும் நான் அறியேன். அந்த துக்கச் செய்தி இப்போதே எனக்கு அறிவிக்கப்பட்டது. ஸ்நானம் முதலிய வழக்கமான கிரியைகளை செய்து முடித்தேன். நான் இங்கிலாந்தில் இருந்த போதே என் அருமை அன்னையார் இறந்து போனார். அந்நிய நாட்டில் தனித்திருக்கையில் என்னை பெருந்துக்கத்துக்கு ஆளாக்க வேண்டாம் என்ற கருத்துடன் என் தமையனார் அச்செய்தியை தெரிவியாமல் வைத்திருந்தார். ஆனால் இப்போதும் அச்செய்தி கேட்டு பெரிதும் கலங்கியே போனேன். இதை பற்றி நான் அதிகமாக விவரித்தல் கூடாது. தந்தையின் மரணத்தை விட தாயின் மரணம் அதிக துக்கம் விளைத்துவிட்டது என்று மட்டும் கூறுகிறேன். என் உள்ளத்திலிருந்த நெடுநாள் ஆசைகள் எவ்வளவோ இதனால் பங்கமுற்றுப் போயின. ஆனால் இது குறித்து நான் அழுது புலம்ப ஆரம்பித்து விடவில்லை என்பது நினைவில் இருக்கிறது. கண்ணீரை கூட தடுத்து நிறுத்திவிட என்னால் முடிந்தது. ஒன்றும் நேரிடாதது போலவே வாழ்க்கையில் இறங்கினேன். டாக்டர் மேத்தா பல நண்பர்களுக்கு என்னை அறிமுகம் செய்து வைத்தார். அவர்களில் ஒருவர் டாக்டர் மேத்தாவின் சகோதரரான ஸ்ரீ சங்கர் ஜெகஜீவன் என்பார். இவருக்கும் எனக்கும் இடையே அத்தியந்த நேயம் உண்டாகி வளரலாயிற்று.
Sample complete. Ready to continue?